ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் பதினேழு. யார் கூக்குரல் இடுகிறார்கள்? யார் இடத் தேவையில்லை? பாவ ஆத்மாக்கள் கூக்குரல் இடுகிறார்கள். பாவனமாகிக் கொண்டு இருப்பவர்கள் இடத் தேவையில்லை. ஏன் இந்த நாடக சக்கரத்தில் இருந்து ஒரு போதும் விடுபட முடியாது? ஏனெனில் புத்தியில் பதிவாகி விட்டதால். சிலர் தோல்வியும் சிலர் வெற்றியும் அடைகிறார்கள் என்று எவ்வாறு கூறப்படுகிறது? தோல்வி அடைபவர்களை ராகு திசையில் உள்ளவர்கள் என்றும் வெற்றி அடைபவர்களை குரு திசையில் சுக்கிர திசையில் உள்ளார்கள் என்றும் கூறப்படுகிறது. உணவு எப்படியோ மனதும் அப்படித்தான் என்று ஏன் கூறப்படுகிறது? எவ்வாறு பாவம் ஏற்படுகிறது? மாமிசம் விற்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் பரிமாறுபவர்களுக்கும் மனது அவ்வாறே ஆகுவதால் பாவம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. குழந்தைகள் எதில் சாக்கு போக்கு கூறி தன்னையே அழித்துக் கொள்கின்றனர்? சென்டர் தூரமாக இருக்கிறது என்று காரணம் கூறுவதால். லௌகீக படிப்பிற்கும் அலௌகீக படிப்பிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? லௌகீக படிப்பு சரீர நிர்வாகத்திற்கு உதவுகிறது. ஆன்மீக படிப்பு ஆத்மீக லட்சியம் குறிக்கோளை அடைய உதவுகிறது. இல்லறத்தில் இருந்தாலும் இடையில் ஞானம் யோகம் என்ற அம்பு இருந்தால் தூய்மையாக இருக்க முடியும். சரியா தவறா?
சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? இந்த பாரதத்தில் இரட்டை கிரீடம் உள்ளவர்களும் ஒரு கிரீடம் உள்ளவர்களும் இருந்தனர். இதுவரை அவர்கள் முன் மனிதர்கள் தலை வணங்குகிறார்கள். நன்றி. ஓம் சாந்தி.